இன்று கொக்கு தொடுவாய் மனித புதகுழி வழக்கு மூன்றாம் கட்ட பணிகளின் இரண்டாம் நாள் காலை முல்லைத்தீவு நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அத்தோடு ஏற்கனவே இந்த மனித புதைகுழியின் சுற்றாடல் சுத்தப்படுத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு ஏற்கனவே சந்தேகிக்கப்பட்ட வீதிக்கு குறுக்கான பகுதி அடையாளப்படுத்தப்பட்டு முதலாவது மண்படை அகற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த இரண்டாம் நாள் அகழ்பணி நடைபெறுகின்றது. அத்தோடு இதுக்கு நிரந்தர பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த எஞ்சிய மனித மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்வு நடைபெறும் வரை அதிகமாக இந்த அகழ்வு பணி நடைபெறும் என்று நம்பப்படுகின்றது.
விளங்கல.
இது எடுத்ததை விட கொஞ்சம் கூட இருக்க வேண்டியது நாற்பது இருக்குது, இங்கே கொஞ்சம் கூட இருக்கு.
யார் கதைக்கிறீங்க?
ஆனால் இப்போ இப்போ பாதி என்ன நீ மிச்சம் மிஞ்சால் மற்றதை உடைப்பினம்
இல்லை இல்லை, அவ்வளோ தான் அந்த ஸ்கேனில் காட்டப்பட்ட ஏரியா.
காட்டினதா?
இல்லை.